என்ன மக்கா, எல்லாரும் ஜெமினி ஆப் வந்ததுல இருந்து இந்த பனானா ஏஐ வந்ததுல இருந்து ரெண்டு நாளா பார்த்துட்டு இருக்கேன். சோசியல் மீடியா ஃபுல்லா எடிட் பண்ணி போட்டோ ஃபுல்லா அப்லோட் பண்ணி தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. எதுக்கு இவன் இதை பண்றான், இதனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, எந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும், இதெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் தேவையில்லை. நம்மளுக்கு தேவை அழகா ஒரு போட்டோ திரும்ப நம்மளுக்கு வருதா, நம்ம எந்த நம்மளோட எந்த பிரைவேசியை வேணாலும் எதுல வேணாலும் அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணிட்டு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் நம்மளுக்கு சூப்பரான ஒரு இமேஜ் வந்தா போதும், அவ்வளவுதான் நம்மளோட இது. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அதை அலோவ் பண்ணும்போது நம்ம எது எதுக்கு அலோவ் பண்றோம், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் படிக்கிறதே இல்லை. எல்லாரும் பண்றாங்க, நம்மளும் பண்ணணும், நம்மளும் ட்ரெண்ட்ல இருக்கணும் அப்படின்னு எதுவுமே தெரியாம போட்டோ ஃபுல்லா தாறுமாறா அப்லோட் பண்றது. ஃபர்ஸ்ட் இந்த ஏஐ வந்ததுல இருந்து உங்களுக்கு சேஃப் இருக்கா, நம்மளுக்கு முக்கியமா சேஃப் இருக்கா, முக்கியமா இந்த செல்போன் நம்ம கைக்கு வந்ததுல இருந்து நம்மளுக்கு சேஃப் இருக்கா அப்படின்னா அது நம்மளுக்கு சுத்தமா கிடையவே கிடையாது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டை முத கொண்டு நம்மளோட செல்போனுக்காரன் அக்சஸ் பண்ற அளவுக்கு நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டை முத கொண்டு எடுத்து வச்சிட்டான். இப்ப இந்த மாதிரி ஆப்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாட் ஜிபிடி காரன் கிபிலி இமேஜ் அது ட்ரெண்ட் பண்ணி விட்டு போனான். அவனுக்கு போட்டியா சாட் ஜிபிடி வந்து ரொம்ப முன்னாடி போயிடுச்சு. ஜெமினி நம்மளும் ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இந்த பனானா ஏஐ கொண்டு வந்து எல்லாரோட போட்டோவையும் உள்ள வாங்கிக்கிட்டு இருக்கான். சரி, இப்படி வாங்கிட்டு இருக்கான், அந்த போட்டோ ஃபுல்லா நம்மளோட டேட்டா ஃபுல்லா அவனோட பிரைவேசியா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போட்டோ ஃபுல்லா ஃபர்ஸ்ட் எங்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த போட்டோ ஃபுல்லாவே அவங்களோட கிளவுட் சர்வருக்கு போய் சேவ் ஆகும். அங்கே ப்ராசஸிங் நடந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு சூப்பரான ஒரு அவுட்புட் வந்து கிடைக்கும். நம்ம அதை வச்சு செம்மையா என்ஜாய் பண்றோம், சோசியல் மீடியால அப்லோட் பண்றோம், ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், வாட்ஸ்அப்ல டிபி வைக்கிறோம், ஏதோ பண்றோம். ஆக்சுவலா இந்த கிளவுட் சர்வர்ல உள்ள போட்டோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல டெலிட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல் ஒண்ணு இருக்கு. டெலிட் ஆகணும், அதுதான் ரூல். ஆனா எல்லா ஆப்ஸுமே இதை ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. மேக்ஸிமம் சாட் ஜிபிடி ஒரு பெரிய ஆப், அது வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு அவங்களோட நம்மளோட டேட்டா ஃபுல்லா அடுத்த இடத்துல கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஜெமினி கூகுளோட அவங்களும் அதை பண்ண வாய்ப்பு இல்லை. ஆனா இது தெரியாம பிளே ஸ்டோர்ல நிறைய அங்கிள் அண்ட் ஆன்டிஸ் கிராமத்துல உள்ளவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த ஸ்பெசிபிக்கான எடிட்லாம் பண்ண தெரியாது. ஒரு பர்த்டே வீட்டுல ஒரு சின்ன பையனுக்கு பர்த்டே அப்படின்னா பிளே ஸ்டோர்ல என்ன ஆப்னே தெரியாத ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணுவாங்க. அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு கண்ட மணிக்கு அதை அலோவ் பண்ணுவாங்க. அதுக்குள்ள ஒரு பத்து போட்டோ அப்லோட் பண்ணுவாங்க. அதுவே ப்ராசஸிங் பண்ணி ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எஃபெக்ட் எல்லாம் போட்டு சூப்பரா எடிட் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் யூஸ் பண்றது சேஃபா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் சேஃபே கிடையாது. இவங்க ஃபுல்லாமே நம்மளோட டேட்டா ஃபுல்லா திருடிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஃபியூச்சர்ல ஜெமினி, சாட் ஜிபிடி இந்த ஆப்ஸ் கூட நம்மளோட டேட்டாவை ஃபுல்லா ஒரு தேர்ட் பார்ட்டி காரனுக்கு சேல் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரி, நம்மளோட போட்டோ ஷேர் பண்ணி என்ன பார்க்க போகுது, நம்மளோட போட்டோ சோசியல் மீடியால வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இவன் இப்படி சேல் பண்றதுனால என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஃபேஸ் இருக்குல்ல, ஃபேஸ், இதுதான் நம்மளோட பயோமெட்ரிக் ஐடென்டிட்டி.
இவன் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஃபேஸ கேஒய்சியா அப்டேட் பண்ணி பேங்க்ல உள்ள நம்மளோட காசை திருடலாம். ஏன் இந்த மாதிரி எக்கச்சக்க ஸ்கேம் வந்து நடக்கலாம். ஏன் நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டை முத கொண்டு நம்மளோட மொபைல் காரன் வாங்கிட்டானே, ஆப்பிள் காரன் ஏன் இதை பண்ணல, இன்னும் நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வாங்கல அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு. அவன் ரூலை கரெக்டா ஓரளவுக்கு ஃபாலோ பண்றான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு போன் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு போன்ஸ்ல கூட நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வாங்கிடுறான். சோ இந்த மாதிரி எதுவுமே தெரியாம ஒரு விஷயம் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்மளும் இந்த உலகத்தோட ட்ரெண்ட்ல ஓடிடணும் அப்படின்ட்டு எதுவுமே தெரியாம இந்த பனானா ஏஐ சூப்பரா உண்மையாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரியலிஸ்டிக்கா கிப்லி இமேஜ் கூட அவ்வளவு ட்ரெண்ட் ஆகலாம். ஆனா இந்த பனானா ஏஐ வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா ட்ரெண்ட் ஆயிருச்சு. ஏன்னா நம்மளோட ஃபேஸ் ரியாக்ஷனை சேஞ்ச் பண்ண முடியுது. அவனே வந்து அப்படியே கொடுத்துட்டான் அந்த டெக்ஸ்ட் ஃபுல்லா, இதை வந்து நீங்க அப்லோட் அப்படியே அப்லோட் பண்ணி நீங்க எடிட் பண்ணி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு. அது அவங்களுக்கு எப்படி எடிட் பண்ண கூட தெரியாது. யார்ட்டையாவது கேட்கறது வாட்ஸ்அப்ல, இது எப்படி எடிட் பண்ணணும், அந்த இதை வந்து எனக்கு சென்ட் பண்ண அப்படின்னு அப்படியே கேட்டு, முக்கியமா அதுல அதிகமா பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்கள் தான். ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களோட ஒரிஜினல் ஃபேஸை வந்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இவங்க அந்த சோசியல் மீடியாவில் உள்ள ஒரு போட்டோவை அப்லோட் பண்ணா கூட அந்த அளவுக்கு சேஃப் இருக்கா இருக்குமா இருக்காதான்னு தெரியல, கண்டிப்பா இருக்கும். ஆனா இதை இன்னொரு ஒரு ஆப் காரன்ட்ட அப்படியே அப்லோட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து அவன் இன்னொரு ஒரு போட்டோவை அப்படியே கொஞ்சம் நல்லா பட்டிட்டீங்களா பார்த்து அப்டேட் பண்ணி அதை வந்து இன்ஸ்டாகிராம்லயோ வாட்ஸ்அப்லயோ ப்ரொஃபைல் பிக்சரா வச்சுக்கிறான். இது துளியளவு கூட சேஃபே கிடையாது. ஃபியூச்சர்ல அவன் அந்த போட்டோவை என்ன வேணாலும் பண்ணலாம். இன்னொரு தேர்ட் பார்ட்டி ஆப் காரன்ட்ட ஈஸியா அவன் வித்துட்டு போயிருவான். அதுக்குதான் உங்களோட டேட்டாவை கலெக்ட் பண்றான். இவ்வளவு எடிட் பண்ணி கொடுக்குறவன் ஃப்ரீயா உங்களுக்கு எடிட் பண்ணி கொடுப்பானா? எவ்வளவோ பிளாட்ஃபார்ம் இருக்கு. அவன்லாம் வந்து எடிட் பண்றதுக்கு கீழே வந்து பெய்டு போட்டுருவான், பெய்ட் பண்ணாதான் எடிட் பண்ணி தருவான் அப்படின்னு. அவனை நம்பி நீங்க கொடுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரீ பிளாட்ஃபார்ம்ல யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நான் ஜெமினியை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஜெமினி ஓரளவுக்கு சேஃபா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. மேக்சிமம் சேஃப் தான். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு கூகுள் வந்து அவன் வந்து மேக்சிமம் இந்த மாதிரி ஒரு ஃப்ராட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன் அதுக்கு முன்னாடியே நம்மளோட போன்ல இமெயில இருந்து எல்லாமே லாகின் பண்ணி வச்சிருக்கோம். அந்த அப்ளிகேஷன்ல எல்லாத்தையுமே அளவு கொடுத்து வச்சிருக்கோம். ஆல்ரெடி நம்மளோட டேட்டாலாம் வந்துட்டு நல்லாவே இருக்கு கூகுள் கரண்ட். அதனாலதான் நீங்க ஏதாவது நம்ம வந்து இப்ப என்ன சொல்றது, நம்மளோட போன்ல நீங்க வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருங்க, நான் நல்ல ஒரு கார் வாங்க போறேன் அப்படின்னு, அடுத்த செகண்ட் பார்த்தா ஃபேஸ்புக்ல இருந்து இன்ஸ்டாகிராம்ல இருந்து எந்த அப்ளிகேஷன் ஓபன் பண்ணாலும் கார் அட்வர்டைஸ்மெண்டா தான் வரும். இந்த அளவுக்கு நம்மளை வந்து அவங்க ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஓகே தீரா, இதுல இருந்து நம்மளால அவாய்ட் பண்ண முடியாது. நம்ம இந்த சொசைட்டிக்குள்ள வந்துட்டோம், இவன் எல்லாம் நம்மளோட டேட்டா ஃபுல்லா திருடிட்டான், இனிமே எப்படி மட்டும் இருந்து சேஃபா இருந்துக்கிறது அப்படின்னு உங்களுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் கொடுக்குறேன். எந்தெந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு. உங்களோட போன்ல புதுசா ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபர்ஸ்டே அவன் போட்டுருவான். உங்களோட போட்டோ நாங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அதுல இருக்கும். அதெல்லாம் ரீட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ரீட் பண்ணிட்டு கீழே அதுக்கப்புறம் அக்செப்ட் கொடுத்து அக்ரி கொடுத்து அப்ளிகேஷனை ஓபன் பண்ணணும். அப்படி ஓபன் பண்ணும்போது கூட உங்களோட கான்டாக்டையும் உங்களோட லொகேஷனையும் அலோவ் பண்ண கூடவே கூடாது.
இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட டேட்டாவை கொஞ்சம் பாதுகாக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நீங்க எடிட் பண்றீங்கல்ல, ஒரு நம்மளோட போட்டோ போட்டு அதுவே சூப்பரா எடிட் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு ஃப்ரீ ஆப்ஸ் இந்த பிளே ஸ்டோர்ல எக்கச்சக்கமா குமிஞ்சு கிடக்கு அவ்வளோ. அதான் யூஸ் பண்ணக்கூடாது. கீழே பெய்டு அப்படின்னு ஒரு விஷயம் போட்டு இருக்கும். அந்த மாதிரி ஆப்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிப்பா சேஃபா இருக்க வாய்ப்பு இருக்கு உங்களோட டேட்டா. ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. ஃப்ரீயா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்ப இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணாலே இந்த பனானா ஏஐ தான் ட்ரெண்ட்ல அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து என்ன சொல்ற, நானும் எல்லாருமே, அதாவது கிபிலி இமேஜ் வந்தப்ப கூட இவ்வளவு ட்ரெண்ட்ல இல்லை. ஏன்னா அது அந்த அளவுக்கு ஒரு அனிமேஷன் கார்ட்டூன் மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து யாருன்னா கிராமத்துல உள்ளவங்க, சிட்டில உள்ளவங்க என்ன பண்ண எந்த மாதிரி பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு ஓரளவுக்கு உள்ளவங்க அதை வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஜெமினி பனானா ஏஐ வந்ததுல இருந்து ஒரு ஆள் விடல, நூத்துக்கு நூறு சதவீதம் இருக்கிற எல்லாருமே யாரை பார்த்தாலும் ஸ்டேட்டஸ்ல வச்சா அதான் கையில ஒரு பூ வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அது சூப்பர் சூப்பரா எடிட் பண்ணி கொடுக்குது. சேலை கட்டிட்டு இருக்க மாதிரி, ஒரு பார்ட்டியில நிக்கிற ட்ரெஸ்ஸோட, ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கோட, இந்த மாதிரி எக்கச்சக்க லுக்ல அதை எடிட் பண்ணி கொடுக்கவும் எல்லாருமே அதுக்கு அடிமையாகி இது ஃபியூச்சர்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட பயோமெட்ரிக் ஃபேஸ் ஐடென்டி வச்சு பயோமெட்ரிக் இதா யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதுல உங்களோட ஃபேஸ் சூப்பரா இருக்கும். உங்களோட ஃபேஸ அதுக்கப்புறம் நீங்க கண்ணாடியில பார்க்கும்போது நம்ம இந்த போட்டோல உள்ள மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சோ இனிமே இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிங்க, இந்த போட்டோ எங்க போய் ஸ்டோர் ஆகுது அப்படின்றத யோசிங்க. இதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களோட போட்டோவை இருக்கிற எல்லாருக்கும் அப்லோட் பண்ணி விடுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். கண்டிப்பா இனிமே நம்மளுக்கு டேட்டா பிரைவேசி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு நூத்து சதவீதம் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த அளவுக்கு நம்மள அடிமையாக்கிட்டான். இனிமே இதுல இருந்து நம்ம மீண்டு வரவே முடியாது. நம்ம இனிமே இன்னொரு ஒரு ட்ரெண்ட் வந்தாலும் நம்ம அதுவே போட்டோ அப்லோட் பண்ணதான் போறோம். இருந்தாலும் அதை அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிங்க. அது நம்மளுக்கு சேஃபா சேஃப் இல்லையா, பிரைவேசியா பிரைவேசி இல்லையா அப்படின்ற எல்லாத்தையும் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணிட்டு உங்களோட போட்டோ அப்லோட் பண்ணுங்க. ஏன்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இனிமே வரக்கூடிய காலங்கள்ல நமக்கு பிரைவேசி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வார்த்தைக்கு இடமே இல்லாம ஆயிப்போச்சு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? நான் நல்லது சொல்லியிருக்கேன் இல்ல தீரா நீ பேசுறது அப்ப டோட்டலா இது வேற மாதிரி இருக்கு, நீ பேசுற ஒண்ணு கூட சரியே இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.